வணக்கம், நான் விஜய் எமர்ஜென்சி பேசுகிறேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சதீஷ் ராவ் மற்றும் ஜோவுக்காக வந்து நம்ம ஆர்டிஸ்ட் யூனிட்டி மேட்ச் அப்படின்னு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் வருகின்ற 22ஆம் தேதி. ஸோ முக்கியமாக வந்து சதீஷ் ராவோட ஜோவோட இழப்புக்கு பிறகு வந்து நம்ம கலைஞர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எவ்வளோ நாள் வாழ போகிறோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம பார்த்துக்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் நானும் பெஞ்சியும் வந்துட்டு பேசிக்கிட்டோம். பழசெல்லாம் மறந்துடுவோம் விஜய் அப்படின்னு பெஞ்சி சொன்னாங்க. நானும் சொன்னேன் பழசெல்லாம் மறந்துடுவோம், ஒன்றா சேருவோம், கலைஞர்கள் எல்லாம் ஒன்றுபடுத்துவோம்னு சொல்லி தான் இந்த ஈவெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களை போகிற உங்களுக்கும் மன வருத்தங்கள் இருக்கலாம், மற்ற கலைஞர் கூட ஒன்றா சேர்ந்து இந்த 22ஆம் தேதி வாங்க, பழசெல்லாம் மறந்துடுவோம், நம்ம ஒன்றா இருந்தோம் நிறைய விஷயம் சாதிக்கலாம். ஸோ பெஞ்சி பக்கத்துலேயே தான் இருக்காங்க கூட.
ஓகே, வர 22ஆம் தேதி மறந்துடாதீங்க. நம்ம சதீஷ் ராவ் அண்ட் ஜோ ரெண்டு பேருமே நம்ம தம்பிங்க தான், வெரி க்ளோஸ். ஏன் இந்த ஒரு முடிவுக்கு வந்து அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா, நாளைக்கு இல்லை அடுத்த நிமிஷமே நமக்கு வந்துட்டு சொந்தம் இல்லை அப்படின்ற ஒரு தருணத்தில் ஏன் இப்பயே வந்து நம்ம அவங்க மேலே ஆசிரம், இவங்க மேலே ஆசிரம், அவங்க மேலே கடுப்பு, இவங்க மேலே கடுப்பு, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாம் யூனிட்டியாக இருந்தோம்னா நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். கண்டிப்பாக விஜய் வந்து சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நம்மளை வந்துட்டு சாதிக்கிறதுக்கு இருக்கு பாருங்க, ஒன்றா சேர்ந்து எல்லாமே பண்ணோம்னா. ஸோ இப்போ எல்லாருமே ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள அங்கே மற்றவங்கள்ட்ட வந்துட்டு ஏதாவது அந்த மாதிரி ஒரு மனக்குறைவோ இல்லை உங்களுக்கு வந்து கஷ்டமான ஒரு விஷயங்கள் நடந்தால் கூட மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஸோ எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவோம், யூனிட்டியாக இருப்போம். ஏன்னா எப்போதுமே நம்ம சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்க தெரிஞ்சவன் வந்துட்டு பெரிய மனுஷன் அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம முன்னுக்கு வச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டு சரிசமமாக ஒரு யூனிட்டியாக ஒற்றுமையாக பழகுவோம். இந்த 22ஆம் தேதி முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஆர்டிஸ்ட்
நம்ம ஒன்றாக இணையணும். இது வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. கலைத்துறையில வந்து நாம இருக்கிறது இந்த இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் பேர் தான், கலைத்துறையில இருக்கிறது கொஞ்சம் பேர் தான். இதுலயும் நம்ம பிளவுபட்டிருந்தோமா எதையுமே சாதிக்க போறது இல்லை. ஸோ என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு கலைஞர்களே, உங்களுக்குள்ள நமக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இருந்திருக்கலாம். இன்னிலிருந்து அது மறக்கப்படணும். ஓகே, அது மறந்தாதான் நம்ம வந்து இன்னும் நிறைய சாதிக்க முடியும். சரி, ஸோ தயவு செஞ்சு 22ஆம் தேதி ஸ்டேடியம் முக்கியஜாலியில் நடக்க போற இந்த யூனிட்டி கேம்ஸ்க்கு அனைவரும் வந்து கலந்துக்குங்க. ஓகே, அவர்களை நம்ம சதீஷ் ராவ் ஜோ ஆத்ம சாந்தியடை இருவரும் பிரார்த்தனை கொள்வோம்.
ஓகே, வணக்கம். குமரன் பாலகிருஷ்ணன், கேபி. ஸோ மறப்போம் மன்னிப்போம். ஓகே, இதுதான் unity of artist. Satish Rao and Joe ரெண்டு பேர்த்தையோட இதை வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் யூனிட்டியை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசை. கண்டிப்பாக எல்லா கலைஞர்களும் ஒன்றுபடணும், எல்லாரும் ஒன்றுபடணும். ஸோ 22ஆம் தேதி புக்கிட் ஜாலில் ஸ்டேடியம் புக்கிட் ஜாலில் மறக்காம எல்லாரும் வந்துருங்க.
யா வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் விஜய் எமர்ஜென்சி, பேன்ஜி, எம்ஜி விஜய், குமரா எல்லாமே இங்கே இருக்கோம். இப்போ தான் ஒரு சின்ன ஒரு மீட்டிங் செஷன் முடிஞ்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வர 22ஆம் தேதி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் யூனிட்டின்னு ஒரு மேட்ச் நடக்க போகுது. முகேஷ் ஜாலியில் தானே விஜய் எஸ் அங்கே. ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இங்கே இந்த மீட்டிங் நடந்துச்சு. முக்கியமாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் ராவ், ஜோக்கு நம்ம இதை பண்ணுறோம். இந்த வேலையில் என்ன சொல்றேன்னா, சதீஷ் ராவ் வந்து சாதிச்சிருக்கான், அவன் இன்னும் இருக்கான், அவனால் வந்து இன்னும் நிறைய விஷயம் நடக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை பண்ண போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வெளியே எந்த கலைஞனாக இருக்கட்டும், எந்த ஆர்டிஸ்ட், எந்த துறையில இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு மன்னித்து மறந்து ஒன்னாருங்க. Unity is our strength. Thank you.
So Satish Rao பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்கிட்டயும் சரி பெஞ்சிக்கிட்டையும் சரி இல்லை எங்கள் போல சண்டை போட்டுக்கிறவங்க வந்து அதிகமாக கால் பண்ணி நீங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒன்றா பந்து விளாடணும், திரும்ப நாங்கள் ஒன்றா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட அந்த ஆதரவை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
நல்லது.
ஸோ அது வந்து அவரோட விஷ், இந்த லாஸ்ட் விஷ் அவரோட. ஸோ இதை நிறைவேற்றுறதுக்காக தான் வந்து நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து யுனைடெடாக இருக்கோம். ஸோ மறந்துடாதீங்க, 22ஆம் தேதி ஜூன் 2017 7:30 மணிக்கு MSN புக்கிட் ஜாலியில் உங்களை எல்லாத்தையும் அழைக்கிறோம். கண்டிப்பாக கலைஞர்களாக நீங்களும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். நன்றி, வணக்கம்.